ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் தியாகேச பெருமானின் திருத்தேர் நாளை வலம் வர இருக்கிறது. இதன் உயரம் தொண்ணூற்றி ஆறு அடி. தேரோட்டியாக அமர பிரம்மன் தயாராகி கொண்டிருக்கிறார். நான்கு வேதங்களும் நான்கு குதிரைகளாக பூட்டப்பட்டு இத்தேர் வலம் வரும். அதை பிரம்மனே தேரோட்டுவார். தேர் இன்னும் அலங்கரிக்கப்படவில்லை. அதற்கு முன்னுள்ள காட்சி இவைகள். தியாகேச பெருமான் அமரப்போகும் இடம் இதுதான். இதன் வழியாகவே இப்பொழுது தியாகேச பெருமானின் ஞான கட்கம், அதாவது ஞான வாள் வரப்போகிறது. தேருக்கு எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ வருகிறது ஞான கட்கம். இதுதான் அந்த ஞானக்கட்கம், ஞான வாள். இது தேரை இழுக்கும் வடம். அலங்காரத்திற்கு பின்பு முன்னே இரு தேர்களும் பின்னே இரு தேர்களும் மொத்தம் ஐந்து தேர்களாக வலம் வர இருக்கிறது. சென்ற வருடம் தேரை பக்தர்கள் வடம் பிடித்து இப்படித்தான் இழுத்தார்கள். இந்த வருடம் வடம் பிடிக்க நீங்களும் வாருங்கள்.